Adavu நண்பர்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம். குழந்தை பருவத்திலிருந்து பார்த்து பழகிப்போன பாரம்பரிய தெருக்கூத்து நாடகம், இந்த கலைகளை எதிர்கால தலைமுறைக்கு கொண்டு போகணுன்ற நோக்கத்தோட இந்த Adavu யூடியூப் சேனலை எங்களுடைய சொந்த செலவுல நடத்திக்கிட்டு வரோம். எங்களுடைய இந்த வேலையை நாங்க தொடர்ந்து செய்யணும்னா உங்க ஒவ்வொருத்தருடைய உதவியும் அவசியமா இருக்கு. உங்களுக்கு விருப்பம் இருந்தா இந்த QR கோடை பயன்படுத்தி உங்களால் முடிந்த உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு அளிக்குமாறு அன்போட கேட்டுக்கிறோம்.
நிலம் காத்து நெறி காத்து மன்னனின் குலம் காக்கும் வேந்தனாய், புலன் காத்து புகழ் காத்து போற்றுகிற மக்களை நலம் காக்கும் தலைவனாய் மரபு வழியில் மாண்பு குணம் ஆட்சி புரிந்து வருகின்றேன். வாழ்வில் வெளிச்சம் தேவை, அதற்கு வளையாத தோளில் வன்மையான உழைப்பு வேண்டும். அறிவில வெளிச்சம் வேண்டும், ஆன்றோர் அனுபவங்கள் பயில வேண்டும், உறவில வெளிச்சம் வேண்டும், அன்பை விளக்கி அரவணைக்கும் கரங்களால் மனித மனங்களை மாற்ற வேண்டும். வீரம் உயர்வு பெற வேண்டும். அதை வீழ்த்தியதால் பெருகு உதிரத்தில் எழுதப்படாமல் வளையாத வாழ்தல் வல்லாமல் எழுதப்பட வேண்டும். மரம் மறைய வேண்டும், அறம் தழைக்க வேண்டும். என்னுடைய காவலன் சென்றான் மணிபுரி நாட்டுக்கு கப்ப பணம் வசூலிப்பதற்காக. இதுவரை காணவில்லையே.
ஐயா வணக்கம் ஐயா.
வாழ்க.
ஐயா, நீங்க சொல்ல போறீங்க போனங்க மணிபுரி நாடு.
சென்ற காரியம் ஆயிற்று.
அந்த நாட்டு மன்னரை பார்த்தேன், வரிப்படை கேட்டாங்க, கொடுக்க மறுத்துட்டாங்க, போர் மலை சதின்னு சொல்லிட்டாங்க ஐயா.
என்ன போர்மணியா?
ஓ
சந்திப்போம், நெடுவாள் கொடுப்போர் புறப்பட்டு சந்திப்போம்.
ஆகத்தையா.
வந்த பகர் மகன் தொல்லடுங்க வெற்றி எங்க வீரவே எங்க வெற்றிவேல் வீரவே
ஏய்,
யாரடா நீ?
என்ன ஆணவம் உனக்கு? பேரரசாக இருந்தால் நாங்கள் உனக்கு கப்பப்பணம் கட்ட வேண்டுமா? தடிப்பயலே, லிகிதம் அனுப்பிவிட்டு ஓடி ஒளிந்து கொண்டிருக்கிறாயே, எல்லைப்புறத்தில் இருக்க வேண்டும் என்று ஆற்றல் இல்லையா உனக்கு? என்ன ஆணவம் உனக்கு?
நீ யார், எங்கிருந்து வருகின்றாய்? நீ
மணிமணி நாட்டை சேர்ந்தவன் முப்படை தளபதி ஆள வந்தார்.
சொல்றா. மணிபுரி நாட்டின் படை தளபதியா நீ? ஆமாம், என்னுடைய காவலை அனுப்பி வைத்தேன். வரிப்பணம் 5 ஆண்ட கட்டவளை அதற்காக வசூலிப்பதற்கை ஏன் இப்ப
கட்டளையே
மடையா, எவருக்கும் எவரும் அடிமையல்ல.
நீ?
நான் தருதல பயலை முதலில் அதை உணர்ந்து கொள்.
டாய்,
உன்னுடைய அறிவாற்றலுக்கு
நாவடக்கம் தேவை உனக்கு.
உனக்கு என்னடா நாவடக்கம் தேவை? லிகிதம் அனுப்பிவிட்டு முல்லை நாட்டில் ஓடி ஒளிந்து கொண்டிருக்கிறாயே, என்ன ஆணவமடா உனக்கு?
டாய் தளபதி, உன் பொல்லாத பார்வை சொல்லாமல் சொல்லிவிட்டது. நீ செய்ய சீர்கட்ட செயலை தேர்கட்டு போக நேர் வழிவிட்டு வந்துவிட்ட அறிவு கூறுகட்ட அபாயக்குரியே. உன் கள்ள பேச்சு அள்ளி போட்டு எடை போட்டு புரிந்து கொண்ட நரி உள்ளத்தை வேண்டாங்கிருந்து ஓடிவிட்டு திரும்பி பார்க்காமல்
மதிகட்ட மடையா, உன்னுடைய பேச்சினால் நான் பயந்து விடுவேன் என்று நினைக்கிறாயா? எதையும் தாங்கும் இதயமடா. முடிந்தால் உன்னுடைய கப்பப்பணத்தை என்னை வென்று நீ பெற்றுக் கொள்ளடா.
முட்டாள் தொட்டால் சுடு நெருப்பு என்பது கருதாத கருணாகமே.
அப்படியா?
பட்டால் குத்து முள் என்பது எண்ணி பார்க்காத ஈனப்பிறவியே.
ஏய்,
உள்ளம் இல்லை காம பள்ளம் ஆசிவரி வெள்ளம் இருண்ட இல்லம் சொல்லில செல்ல கள்ளம். நீ இந்த உலகத்தை அளந்தாலும் என்ன ஒன்றும் செய்ய முடியாது. வாடா, நீ பார்த்து விடுவோம்,
அப்படியா? டேய், போரோ சமாதானமா?
பார்ப்போம்.
டேய், நான் எவ்வளவுதான் எடுத்துரைத்தாலும் உன்னுடைய செவிக்கு ஏறாது. டேய், குறைக்கிற நாய்க்கு சிறக்க மஞ்சள் பூசினாலும் அதன் குணம் மாறாது. குட்டு சோட்டிலே கழுதை ஓதுவதும் சேற்றிலே எருமை புரளுவதும் இவை அனைத்தும் உன்னுடைய கணம். முடிந்தால் என்னை வென்று உன் பணத்தை பெற்றுக்
மட்டு மரியாதை என கண்டு சத்தம் பேச தகுமா?
கண்டு சட்டம் பேச தகுமா?
மட்டு மரியாதை விட்டு என கண்டு சத்தம் பேச தகுமா?
மற்ற மரியாதை விட்டு எனக்கு சட்டம் பேச தகுமா?
மட்டு மரியாதை விட்டு என கண்டு சத்தம் பேச தகுமா?
ஏன்
எள்ளி நகையாடி ஏளனம் செய்துட்டாய், எள்ளி நகையாடி ஏளனம் செய்துட்டாய்.
ஏலன பேசுற நகையாட்டி ஏலன பேசுற துள்ளி குதிக்கிறீங்க துள்ளாட்ட போடுற.
மற்ற மரியாதை விட்டு எனக்கு சட்டம் பேச தகுமா?
தகுமா தகுமா தகுமாடா உனக்கு?
தகுமா? தகுமா?
டாய்
பயிர் உனது நிலைமை செப்புவேனே கேளடா, எம்மரணி வெல்லடா.
திருட்டு பயல உந்த நிலைமையை சம்பவ என்னை நீ வெல்லடா. ஆணவம் பிடித்தவை வாடா.
டேய், உனக்கு ஆணவம் அதிகமாகி விட்டது.
எனக்கு
அதனால தான் வந்து ஏடா உன வார்த்தை பேசிக்கிட்டு இருக்க. வாடா, நீ என்ன பார்த்து விடு.
போட்டோ சம செய்திடுவோம் மட்டையா,
வாழா சப செய்திடுவோம் அடையா.
சம செய்திடுவோம் மட்டையா. உந்தன் வல்லமை
வல்லமை என்ற எல்லைக்குள் புகுந்தேன், வாழா சம செய்திடுவோம் அடையா. வேண்டாமன வினகை வேண்டாம், வேண்டாமன விகனை இன்னவன் வாடா சம செய்திடுவோம் அடையா மடையா மடையா.
மூலத்தனமான மிரட்டல் உனக்கா பயப்படுவேன் உன்னால்.
ஊழத்தரமான மிரட்டல் உனக்கா பயப்படுவேன் நானடா.
மூலத்தனமான மிரட்டல் உனக்கா பயப்படுவேன் உன்னால். காலத்தனமான கள்ளா,
காலத்தனமான கள்ள
காலத்தனமான கள்ளா, காத்தலா உன் கைமறிப்பேன். மூலத்தனமான மிரட்டல்
உனக்கா பயப்படுவேன் நானடா.
வாடா, ஏய் வாடா.
வாடா வாடா ஆகட்டும்.
கெட்டவா
வாடா.
ஏண்டா
எப்படியோ உன்னை ஜெயிக்க முடியாதுன்னு தெரியுடா எங்களுக்கு. அதுக்கு தான் நான் அங்கே நின்னு தெரியுமா? பதங்கிருந்து பிடித்தேன் உன்னை.
அட கோழைகளே, வீரமாக இருந்தால் ஒரு வீரனுக்கு அழகு நேருக்கு நேரம் மோத வேண்டும்.
ஏய்,
அதெல்லாம் அந்த காலண்டா, அதெல்லாம் அந்த காலம்.
பின்புறமா தங்கி விட்டாயே. அட படுபாவீங்க.
டேய் மகால் வை,
ஐயோ,
ஐயோ, பேசுறிய எங்க ஐயா.
பார்த்தாயா, குதிக்கிற மாடு முழு சுமக்காது என்று சொன்னேன், குதித்துக் கொண்டிருந்தாயே.
இப்ப அவுத்து விட்டு பாடுறா
ஐயா கம்முனு
தரங்கட்டவனே, போரில் வெற்றி பெற்று விட்ட வேண்டாம்.
கம்முடா.
நீ போரில் தோல்வி அடைந்து விட்டாய், என்னுடைய பாதத்தை அடைந்து விட்டாய்.
இது வீரனுக்கு தகுதியாடா இது?
இந்த தருதலையை மணிபுரி நாட்டுக்கு தர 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 என்று எடுத்து வருகிறேன்.
இப்போது நீ எங்க நாட்டு கைதி தெரியுதா? இப்ப எங்க தெரியுமா எட்டுமா போறேன்?
எங்க
ஏண்டா நீ உடைய தளபதியார் ஒரு வீரனாக இருந்தா நேருக்கு நேரம் வரணும். பின்புறமா கட்டி விட்டாய்.
நேருக்கு நேரம் வந்து ஜெயிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு இப்படி போட்டோம்.
அட கோழையே,
எங்களுக்கு தேவை நாடு ஜெயிக்கணும் தெரியுதா? இப்ப எங்க மன்னரிடம் உங்களை இசுமா போறேன். ரெண்டு பேரும் கைதிங்க, வாங்கடா.
ஐயா?
செய்தி முல்லை நாடு சென்ற மோகன் ராஜை வெற்றி கண்டானா அல்லது தோல்வி கண்டானா? இதுவரை சென்ற தளபதி ஆள வந்தான் இதுவரை காணவில்லை.
வெற்றி வெற்றி வெற்றி. மன்னா, முல்லை நாடு சென்றேன், மோகன்ராஜை சந்தித்தேன், போர் முனையில் வெற்றி அடைந்து விட்டான். முப்படை தளபதி ஆள வந்தான். அந்த தருதலையை தர தர என்று தெருநோய் போல் உருட்டி கொண்டு வருகிறார்.
மிக்க மகிழ்ச்சி தளபதியார்.
கைதிகளே,
நாய் மோகன்ராஜ் ஆத்திரத்தால் அறிவிழந்து ஆணவத்தால் மதியிழந்து தன்னையே தான் மறந்து என்னையே எதிர்க்க வந்தாயே. பார்த்தனையாய் இந்த மணிமாறன் உன் கரங்களுக்கு விளங்கிட்டு விட்டேன்.
மன்னா, என்னை மன்னித்து விடுங்கள் மன்னா.
எங்களை மன்னிச்சுடுங்க ஐயா.
இந்த பணிவப்பு
மறப்போம் மன்னிப்போம் என்ற மரபிலே பிறந்து வந்தான் இந்த மணிமாறன். எப்போது என்னை மன்னித்து விட சொன்னாயோ உன்னை மன்னித்து விட்டேன். தாய் அன்பு
ஆத்திரத்தால் அறிவு இழந்து விட்டேன். ஏதோ கரங்களை விலகை பூட்டி விட்டார்கள். சரி, விதி யாரை விட்டது? மன்னித்து விடுங்கள்
விலங்கி நகர்த்தி விடு. மோகன்ராஜ் மன்னித்து விட சொன்னவோ இருவர் நண்பர்களாகிவிட்டோம். இனி முதல் நாம் இருவரும் நண்பர்கள்.
நண்பா.
தாசம்
தாசம் தோசை இட்லி வடை பூரி பொங்கல்.
பரோட்டா போச்சு.
இன்று நம்ம நாட்டிலே முப்பது விழா.
என்ன விழா?
என்ன விழா தெரியுமா? எதிரி நீ வெற்றி கொள்ளதால் வெற்றி விழா.
வெற்றி விழா, பிறந்த நாள் விழா,
எனது மகள் வேல்விழிக்கு பிறந்த நாள் விழா. இப்போது பகையே இல்லாத நாட்டுக்கு சுதந்திரம்.
சுதந்திர தின விழா.
இந்த விழாவாக சீரும் சிறப்போடு கொண்டாடும்.
என்னுடைய தலைமையில் ஏற்றுகிறேன், புறப்படுக.
சீக்கிரமாகட்டும்.
வாருங்கள் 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 வாருங்கள். இங்கு முப்பரு விழா நடந்து கொண்டிருக்கிறது.
பாருங்க, எப்போதும் முப்பெரு விழா நடந்து கொண்டிருக்கிறது. முதல் விழா இந்நாட்டின் தளபதிக்கு வெற்றி விழா. இரண்டாவது விழா இந்நாட்டு இளவரசிக்கு பிறந்த நாள் விழா. மூன்றாவது விழா இந்நாட்டுக்கு சுதந்திர தின விழா. இந்த முப்பெரும் விழாவும் ஆடல் பாடலோடு நடக்க இருக்கிறது. ஓடி வாருங்கள்.
ஐயோ ஐயோ ஐயோ, அந்த பொண்ணு எங்க
இருப்பா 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 இருப்பா.
டேய், டேய்,
ஐயோ ஐயோ, சூப்பர் பிகர் எங்கே?
அப்பா, அந்த பொண்ணு நீ தான் அமுத்துன, அப்ப பாக்கலையா?
ஆமா, அப்ப மப்புல இந்த சரியா தெரியல. சூப்பரா இருக்கிறா எங்காவா?
டேய், குடியார பயலே, குடித்து விட்டா இங்க வருவது. டேய், வந்த பெண்கள் ஆகட்டா.
அவ்வளவுதானே, ஒதுக்கி ஓடிவாமா.
பாப்பா ஓடி வா.
யார் இந்த பாய பார்த்தால டிஸ்கோ சாஞ்சிருச்ச அவங்க கோயிந்தியா பொண்ணு.
மன்னா, அனைவரும் என் மனதார வாழ்த்துங்கள்.
வாழ்கம்மா, கலைக்கொண்டு வாழ்க.
வணக்கம் தாத்தா.
நல்லா இருமா, சந்தோஷமா இரு. தம்பி அந்த ஒரு வாட்டி போய் வா. உனக்காக நடிகை ஆடுறாரு பாரு, பரதநாட்டியம் ஆடுறாரு பாரு. போய் வா போய் வா.
வணக்கம் பெரியவரே.
பரவாயில்ல இருக்குடா. ஆடல் பாடல் அம்மா திரும்ப வெளிக்காட்டு, ஒன்னும் கேட்காது.
What is this? அப்படியா?
ஆடு கமான், அப்புறம் பாத்துக்கலாம்.
அப்படி ஆடு அடு யார் இது?
ஆடுமா.
யார் அது? ஒரு காதல் நாயகனா அது போனது.
எப்படி?
அற்புதம்.
நாட்டியம் என்றால் இது உள்ள நாட்டியம். அந்த சாவித்திரி மிஞ்சி விட்டாள், பண்டோர் பாய் தாண்டி போய் விட்டாள்.
பண்டேரி பையனை யாரு?
அது சிவாஜி படத்தில் நடிச்சது.
நான் பார்த்திருப்பேனா?
நீ பார்த்துக்க மாட்டேன், ஒப்பங்கார அவசரப்படல, அதனால லேட்டா வந்துட்டேன்.
புரியல.
ஆமா, அதனால உனக்கு தெரியாது.
சரிங்க.
சரி பரவாயில்ல இருக்கட்டான், நீ உள்ள போ.
ஆ, ப்ரைஸ் கொடுங்க.
ஏன் என்ன வேணும்?
எது கட்டில கொடுப்பியா? கண்டிப்பா தரணும்.
நீ அப்புறமேட்டு கேட்கலாம். ஏடிஎம்லுக்கு இது எத்துக்கு அப்புறமேட்டு பேசலாம். போ போ போ, கமான் கமான், போய் வா போய் வா.
போயிட்டு வரவா?
அடுத்தது யார்? ஒரே கமான்.
அடுத்தது ஓடி வா பாப்பா.
இது ஆளு யாரும் பார்க்காதீங்க. அது ஆளு இது.
வாழ்கம்மா, கலை கொண்டு வாழ்க.
ஐயா பாக்காதீங்க.
நல்லா இருமா தம்பியாண்ட போய் வா போ.
மாமா
வணக்கம் மாமா.
மாமாவா ஐயோ போன்னு சொல்லிட்டு எனக்கு குளு குள்ளுக்குது.
ஆமாய்யா. ம், ஜில்லு நிக்குதா?
ஆவா சரி பரவாயில்ல இருட்டா.
ம்,
30 ரூபா நடக்குது, அருமையா ஆடு.
சரிங்க. சரி, எது கேட்டாலும் தரணும்.
ஆடிட்டு நான் ஒரு நாள் கேளு, நான் தரேன். இது மாதிரி யாருனாலும் நான் தரேன் உனக்கு, கவலை வராத.
சரியா? ம், ஐயோ அப்படியே சமோசா கூட அப்படியே தான் இருக்குது.
அந்த கேக் அப்படியே தானே நான் வரேன். அப்படியா வர வர ஆடு ஆடு.
எத்தனை நாளான காத்திருந்து, நான் எத்தனை நாளான காத்திருந்து, நான் ஆளான கன்னி பொண்ணு, நான்
பூங்குயிலே பூங்குயிலே எத்தனை நாளா காத்திருந்து ஆளான கண்ணி பொண்ணு நானும் வாடாத ரோசா கண்ணு. ஆளான கண்ணி பொண்ணு நானும் வாடாத ரோசா கண்ணு.
அதிரடி வசலடி ஆல போகும் வீதி,
அதனத்த வசலடி ஆட போகும்
அதிரடி வசலடி ஆல போகும் வீதி அடி என் பட்டத்து அடையோடி,
பந்தயமா போட வந்தேன் பட்டத்து யானையோட பந்தயமா போட வந்தேன்.
என் பட்டத்து அடையோடி
பூங்குயிலே பூங்குயிலே எத்தனை நாளா காத்திருந்தேன் ஆளான கண்ணி பொண்ணு நானும் வாடாத ரோசா கண்ணு. ஆளான கண்ணி பொண்ணு நானும் வாடாத ரோசா கண்ணு.
விரலிட்டி நான் பச்சை குத்தி சீமானுடைய பேரெழுதி,
விரல் நீட்டி பச்சை குத்தி பீமானோட பேரெழுதி
விரலிட்டி நான் பச்சை குத்தி சீமானுடைய பேரெழுதி சீமதரி
என் பீமன் சரியா இருந்தா நான் மிரண்டிட்ட காரணமா. என் பீமன் சரியா இருந்தா நான் மிரண்டிட்ட காரணமா. பூங்குயிலே பூங்குயிலே எத்தனை நாளா காத்திருந்து ஆளான கண்ணி பொண்ணு நானும் வாடாத ரோசா கண்ணு. ஆளான கண்ணி பொண்ணு நானும் வாடாத ரோசா கண்ணு.
ரோட்டிலேயே நான் எட்டு எழுதி ரோதாயிலே நம்ம எழுதி, ரோட்டிலேயே நான் எட்டு எழுதி ரோதாயிலே நம்ம எழுதி, நம்ம இருக நேரமெல்லாம் நான்,
மனமுருகி ஆட வந்தேன்
நம்ம எழுதும் நேரமெல்லாம் நான்.
மனமுருகி ஆட வந்தேன். பூங்குயிலே பூங்குயிலே எத்தனை நாளா காத்திருந்து ஆடாத நானும் வாடாத ரோசா கண்ணு. ஆளான கண்ணி பொண்ணு நானும் வாடாத ரோசா கண்ணு.
மன்னா பாட்டி.